அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. நான் இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான தகவல் ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் நான் அதை சொல்லணும் அப்படின்னு நான் வந்திருக்கிறேன். சான்றிதழ் சரிபார்ப்பை முடித்த அத்தனை தேர்வர்களுக்கும், மன்னிக்கவும் ஆசிரியர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதற்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன மகிழ்ச்சியான செய்தின்னா, நீங்கள் எதிர்பார்த்த ஒவ்வொரு நாளும் யூடியூப்பில் ஆகட்டும், மற்ற சமூக வலைத்தளங்கள் ஆகட்டும், தொடர்ந்து இந்த கேஸ் தொடர்பான எல்லா விவரங்களையும் சர்ச் பண்ணிக்கிட்டு என்றைக்கு நமக்கு வந்து விடிவு பிறக்கும் அப்படின்னு காத்துட்ருக்கிற அவ்வளவு கடின உழைப்பு உழைப்பு வந்து செலுத்தி ஒரு தேர்வு, ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான தேர்வில் வந்து வெற்றி பெற்று கூட இந்த வழக்குகளினால் கொஞ்சம் ஒரு தொய்வான மனநிலைக்கு சென்ற அத்தனை பேரும் இன்று புத்துணர்வு பெற்று பணிக்காக இப்போ வந்து க சரியான நேரத்தில் காத்திருப்பீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். அந்த வகையில் இன்றைக்கி வந்து இந்த இடைக்கால ஆணை கொடுத்த அந்த நீதி அரசரிடம் அந்த வழக்கு வந்து வந்தது. ஏற்கனவே பத்து நாட்களுக்கு முன்பே சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொன்னது, டிஆர்பிக்கு எதிரான அத்தனை வழக்குகளையும் நாங்கள் டிஸ்போஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை வழக்குகளையும் முடித்து வைத்தார்கள். அந்த வழக்கினை மேற்கோள் காட்டி இன்றைக்கி இந்த வழக்கு ஒரு நாலு மணிலிருந்து ஐந்து மணி அளவில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நடந்தது. அதன் அடிப்படையில் வந்து நீதியரசர் வந்து ரத்தன சுருக்கமாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை நான் வந்து பின்தொடர்றேன், டிஆர்பி இனிமேல் தவறிழைக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு கண்டனத்தையும் வந்து அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இனிமேல் சில சில இந்த விஷயங்களை, அந்த ஸ்டார் கொஷின் மாதிரியான விஷயங்களெல்லாம் வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி டிஆர்பிக்கு கண்டனத்தையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்போஸ் செஞ்சுருக்கிறாங்க இந்த கேஸை. அதற்கு வந்து அர்த்தம் அதுதான். ஓரிரு நாளில் வந்து அந்த ஆணை வந்து கிடச்சிரும். ஆணையை பற்றிய கவலை வந்து உங்களுக்கு வேண்டாம். நீதியரசர் மிக தெளிவாக குறிப்பிட்டு விட்டார். இனிமே அந்த இடைக்கால தடை அப்படின்றது வந்து இன்னையோட உடைக்கப்பட்டது. டிஸ்போஸ் அப்படின்னா உடைக்கப்பட்டது அப்படின்னு தான் வந்து அர்த்தம். ஆணையில் வந்து ஒன்றும் இருக்க போகிறதில்ல. நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி எந்த வழக்கும் டிஆர்பிக்கு எதிரான, தமிழக அரசுக்கு எதிரான எந்த ஒரு வழக்கும் வந்து நிலைத்து சாதகமாக தேர்வர்கள் யார் வழக்கு தொடுத்தார்களோ அவர்களுக்கு வந்து சாதகமாகவே அமைந்ததில்லை அப்படின்றது தான் வந்து வரலாறு. நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆசிரியர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பை முடித்த ஆசிரியர்கள் வந்து ஒரு சதவீதம் கூட நீங்கள் வந்து கலங்க வேண்டாம். நீங்கள் வந்து பள்ளிக்கு செல்வதற்கு முன்பு ஒரு சின்ன ஓய்வு காலமாக இதை எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி நான் வந்து போன வீடியோக்களில் வந்து சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படை அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக விரைவில் இந்த தடையாணை டிஸ்போஸ் வந்து வழக்கு வந்து செய்யப்பட்டதுனால நாளைக்கே இறுதிப்பட்டியல் வெளியாகலாம். டிஆர்பி வந்து தயாராக இறுதிப்பட்டியலை வந்து வச்சுருக்கிறாங்க. நாளை மறுநாளே வெளியாகலாம் அல்லது இந்த வாரத்திற்குள் வெளியாகலாம். எப்படி பார்த்தாலும் ஜூலையினுடைய அந்த கடைசிக்குள்ளாக எல்லா ப்ராசஸும் வந்து முடிஞ்சிடும். ஆகஸ்டினுடைய முதல் வாரமோ இரண்டாம் வாரமோ நீங்கள் பணி நியமனம் பெறவிருக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன்.
மனப்பூர்வமான வாழ்த்துக்களை. ஏன்னா நான் இதை ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பின்தொடர்ந்து வந்திருக்கிறேன். ஏன்னா உங்களினுடைய உழைப்பு எனக்கு தெரியும். அந்த உழைப்புக்கேற்ற பலன் வந்து கிடைச்சும் இந்த மாதிரியான வழக்குகளால் இந்த ஒரு சில இந்த இடைவெளி, கால இடைவெளி ஏற்பட்டது வந்து உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் மிகப்பெரிய ஒரு வருத்தமாகவே இருந்தது. இன்றைக்கி அந்த வருத்தம் வந்து எனக்கு போயிருக்குது. நிறைவாக இருங்க. ஏன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, மகிழ்ச்சியான வாழ்க்கையை நோக்கி, ஒரு சமூக சீர்திருத்த பணியை நோக்கி நீ வந்து நீங்கள் பயணப்பட போகிறீங்க அப்படின்றது மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையாகவே வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், வாழ்க்கையினுடைய உச்சத்தை தொடவிருக்கிறீங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா இந்த பட்டதாரி ஆசிரியர் பணியாகட்டும், ஆசிரியர் பயிற்றுனர் பணியாகட்டும், மிக அற்புதமான ஒரு பணி. அது நீங்கள் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். உயர்நிலை பள்ளிகளில், மேல்நிலை பள்ளிகளில், நடுநிலை பள்ளிகளில் கூட அந்த பணிபுரியக்கூடிய அந்த மாணவ செல்வங்களோடு இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் வந்து உங்களுக்கெல்லாம் கிடச்சிருக்குது. உண்மையிலேயே ஒரு அற்புதமான பணி. நிச்சயமாக கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு மேலாக காத்திருந்து பெற்ற பணி அப்படின்றதெல்லாம் வந்து சொல்ல வார்த்தைகள் இல்லை, எனக்கு வார்த்தைகள் வந்து வரல அப்படின்னு தான் சொல்லணும். மிகச்சிறப்பாக பணியை வந்து செய்யுங்க. நிறைவான ஊதியம், நான் சொல்லியே ஆகணும், நிறைவான ஊதியம், நிறைவான நிம்மதி, அது வந்து நிச்சயமாக இந்த பணியில் வந்து இருக்குது. யாருக்கும் வந்து வாய்க்காத ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு வாய்ச்சிருக்குது. அது முழுமையாக பயன்படுத்துங்க அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். ஆசிரியர் ஆன பின்பும் மணற்கேணியோடு நீங்கள் தொடரணும், மணற்கேணியோடு நீங்கள் இருக்கணும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். வருங்காலத்தில் இது சம்மந்தமான பள்ளிக்கல்வி தொடர்பான எல்லா செய்திகளையும் நான் போடுறதுக்கு காத்திருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் சான்றிதழ் சரிபார்ப்பை முடித்து இந்த இறுதி பட்டியலில் இடம்பெறக்கூடிய ஒவ்வொருத்தரும் மணற்கேணியை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் தொடரணும், என்னோடு நீங்கள் இருக்கணும் அப்படின்றத நான் வந்து விரும்புகிறேன். அது எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. பணிபுரியக்கூடிய ஒரு பட்டதாரி ஆசிரியர்கள், ஆசிரியர் பயிற்றுனர்கள் மணற்கேணியை மணற்கேணியை தொடர்கிறார்கள் அப்படின்றதே எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை தொடருங்கள் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much. Thank you.